அப்படின்னா.
நெசமாவே வா?
ஆமாங்க சார், எல்லாம் பார்த்தாச்சு.
எட்டத்தில் பார்த்துருக்கீங்களோ?
பக் பக்கத்தில் தான் பார்த்துருக்குறேன்.
குட்டி புலி, குட்டி புலி எப்படி கேட்கு?
ஆ.
குட்டி புலி, குட்டி புலி எப்படி கத்தும்?
குட்டி புள்ளி வீஸ் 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 வீர் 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 வீர்னு அப்படின்னு கத்தும்.
ஆ, அப்படியா?
அது ரெண்டு குட்டி போட்டுருந்துச்சு.
இவ்வளோ இவ்வளோ வச்சு குட்டி.
ஆ,
ஆ
அது ஒரு நாள் அப்படியே போனேன்.
ஆ
போகும்போது அந்த புடக்குள்ள கடந்து கத்திக்கிட்டே கிடச்சி. என்னடா கத்துதா அப்படி பூனையா என்னென்ன போய் பார்க்குறேன். அப்படியே சரத்து பயங்கரமாக போச்சு. ஆள் சரத்து மாதிரியே இருக்கும்.
சரி.
என்ன இந்த சரத்து இதுக்குள்ளே இப்படி போகுது அப்படின்ட்டு போய் இப்படி நீண்டு பார்க்குறேன். அங்கே போ போ அப்படியே படுத்து கிடந்து கத்திக்கிட்டே கிடக்குது.
நீங்கள் ஆடு மேய்க்கிறவங்க என்னங்கய்யா?
நாங்கள் ஆடு தான் மேய்க்கிறோம்.
ஆடு மேய்ச்சிக்கிட்டே மலைக்குள்ளே அப்படி போவீங்களோ?
மலைக்குள்ளே அவ்வளோ சரியாக நான் போக மாட்டேன்.
சரி.
மேலே புலி வரும்.
பெரிய வீட்டில்.
ஆனால் இதுவே கொடூரமான இடமாலாம் இருக்குது, ரொம்ப பயங்கரமான இடமாலாம் இருக்குது.
ஆமாம்,
புலி இங்கே வருமா?
புலி இந்த ஓரத்துலேயே போகும், நம்ம வீட்டு ஓரத்துலேயே போகும்.
இப்படி
ஆமாம்,
இங்கே பக்கத்துலையா சுற்றி இருக்கிற வீடுகளுக்குள்ள?
வீட்டுக்கு உள்ளே வராது, வெளியில் கூடி அப்படியே ரவுண்டில் போய்கிட்டே இருக்கும்.
சரி
அன்னாரம் பார்த்துருக்கியா?
சரி. நம்ம ஆடை சேதப்படுத்தாதா?
ஆஹா, ஆட்டுக்கிட்ட சேதப்படுத்த வரல.
இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலை.
ஆஹா, நம்ம ஆட்டுக்கிட்ட வரல. ஆனால் ஊரில் உள்ள ஆட்டுகளை சில ஆட்டுகளை
சரி,
ஆனால் அது அவங்க அவங்களுக்கு
பிடிச்சி.
அந்த மாதிரி.
அவங்களுக்கெல்லாம் புரியாதுன்னுட்டு எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் சின்ன பூரா என்கிட்ட சொல்லி கொடுத்து அதை இப்படி இப்படி வாயை கட்டணும், வராதபடிக்கு காலை கையை முடக்கணும்டா அப்படின்னு சொல்லி எனக்கெல்லாம் ஒத்தாசை பண்ணிருக்காரு. அதை வச்சு அதை நான் முடக்காட்டி அது ஒரு மாதிரி இருக்குது.
எப்படி முடக்கிறது? எப்படி அதை சொல்லி கொடுத்தீங்கன்னா நமக்கு நல்லது தானே.
அது அடுத்த வருஷம் ஒரு ஆறு வரும்போது நான் அதை சொல்லித்தரேன்.
இப்போ ஆளுகள் பா பிடிக்காத ஆளுகள்லாம் முடக்குறாங்கல்ல, அதுக்கு என்ன மூலிகை சொல்லு?
அது மொழியமெல்லாம் இல்லை, தெய்வத்தை வச்சு தான் அதை பார்க்கணும்.
அப்படியா?
அந்த இது சவுண்ட் அடிக்க பாருங்க நாய்க்கு, அதை வர விடாமல் அதை பத்து
அந்த புளியை ஒரு சவுண்டு கேட்குது, அந்த புலி வருதுன்னு அர்த்தம்.
ஆமாம், நாய் சவுண்டு கேட்டுச்சுலப்பா.
ஆமாம்,
அது
இங்கிட்டு கத்துறது இங்கே கேட்குறதில்ல,
ஆ
அங்கிட்டு கத்துறது இங்கிட்டு கேட்குறதில்ல.
என்னமோ நாய் சவுண்டு கேட்குது, அது புலியா?
ம்,
இல்லை, நாய் வந்து சத்தம் கொடுக்குது அப்படின்னா அங்கிட்டு இருக்கிறத விரட்டுது.
ஆ
அங்கே ஏதோ ஒன்று இருக்குது, அதை விரட்டி விடுது.
அது நாய் இந்த முட்டு முட்டு உயரத்தில் செந்நாயின்னு ஒன்று இருக்குது, அது விரட்டும்.
அதுதான் ஏதோ ஒன்று இருக்குது. ஆ
அது இப்போ அங்கிருந்து ஒரு கூட்டம் வந்திருக்குது நம்ம ஏரியா கூட.
மான் மான் கரடி இதெல்லாம் விரட்டும்.
அடே அப்பா, எங்கெங்கோ.
செந்நாய் முட்டு முட்டு உயரம்தான் இருக்கும்.
ஆமாம், இந்த புலி ஒரு வருடத்துக்குள்ளே
ம்
நாலு கால் வெள்ளை,
வந்துருக்குது. அந்த சென்னாயும் ஒரு
ம்
வாலில் வெள்ளை, நெத்தியில் லேசாக வெள்ளை இருக்கும்.
வருஷத்துக்கு இங்கிட்டு வந்துருக்கு ஒரு கூட்டம் மாதிரி.
ம்.
இந்த முத்துக்கால அண்ணன் ஒரு ஆள் வச்சுக்கிறாரு, அவங்க ஒரு கூட்டம்
அது செந்நாய்.
இப்போ நீங்கள் உங்கள் முன்னோர்களெல்லாம் இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
வந்துருக்காரு.
நான் இப்போ கொஞ்ச நாள் அங்கிட்டு போயிருந்தேன்.
சரி,
இப்போ வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
இங்கே ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
உங்கள் அப்பா அம்மா எல்லாம் இங்கே தான் இருந்தாங்களா?
எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் எனக்கு விவரம் தெரியாததுக்கு முன்னே இறந்து போனாங்க.
ஓ, இறந்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க இங்கே தான் இருந்தாங்க.
ஆமாம், அந்த ஏழு வயசு பையன் இருக்கும்.
ஆ
அப்போ இப்படி தான் ஆடு மேய்க்கிறவங்க தூக்கிட்டு வந்து தா தாயும் இல்லாமல் தகப்பனும் இல்லாமல் அண்ணன் தம்பி ஒருத்தரும் இல்லாமல் நானாக தனியாக அழுதுகிட்டே கிடந்திருக்கேன் காட்டுக்குள்ளே.
சரி சரி
என்ன இந்த என்னைய மாதிரி ஆடு மேய்க்க வர்றவங்க பெருமாள் நாயக்கர்னு ஒரு ஆள், அந்த ஆள் தூக்கிட்டு வந்து எப்பா யார் குழந்த எவர் குழந்த அப்படின்னு எங்கள் தாத்தா கண்ணு தெரியாத, கொஞ்சம் கண்ணு தெரியாது எங்கள் தாத்தாவுக்கு.
சரி சரி. ஆ சரி.
அப்போ இந்தாப்பா உன் பிள்ளைய கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டோம், இந்த அந்த இடத்துல மருமகனோ மகளோ மகனோ அங்கே அங்கே இறந்து கிடந்தாங்க,
ம்.
நாங்கள் ஒரு முள்ளை வெட்டி மூடி வச்சுட்டு வந்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி. சரி
சரி கொண்டாங்கய்யா அப்படின்னு இந்த இருக்கிற இதில் ஒரு புடை இருக்குது.
சரி.
இந்த புடையில எங்கள் தாத்தா என்ன, ஆமாம்
மலைக்கு இடையில ரெண்டு பாறைக்கு இடையில இருந்தீங்களோ?
இந்த இருக்குல்ல இதுக்கு மேலே
அதான் அதான் பார்த்தேன் பார்த்தேன்.
அதுக்குள்ளே பெரிய சரியான குகையாக இருக்குங்க.
அந்த புடையில எங்கள் தாத்தா என்னை வச்சுக்கிட்டு அங்கே ஆடு கீடு அடைய போட வந்தால் ஆ
அந்த நான் நாய் சவுண்டு கேட்க வருங்க. நாய் சவுண்டு.
ஆஹா அது நான் இந்த நாய் இல்லை, அது ஒரு மாதிரியாக கொடுக்கும்.
அப்படியா?
அப்புறம் ஐயா அந்த சின்ன பச்சை பிள்ளைக்கு சின்ன பால் ஊற்றி கொடுங்கய்யா அப்படின்னு வர்ற ஆட்டு வீட்டை ஒரு செம்பில் பாலை பீய்ச்சி கொடுப்பாங்க.
ஆ ஆ
அதை கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
சரி சரி சரி.
அவரும் காலமாகி போனார். என்னால் அங்கே இருக்கவும் முடியல.
முடியல.
அப்படியே கொண்டு வந்து இங்கிட்டு வந்து உள்ளுக்கு ஆளுகளோடு சேர்த்து விட்டார்.
சை. ம்.
அதுலேருந்து சிறுசு பெருசாக ஆகி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வயசு எத்தனை இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு இப்போ வயசு எழுபது எழுபத்தஞ்சி இருக்கும்.
எழுபது எழுபத்தஞ்சு இருக்கும்ண்ணே.
ம்
ஆனால் பார்க்க உங்களுக்கு நான் ஐம்பது வயசு மாதிரி தானே இருக்கியா?
ஆமாம்.
நெசந்தான் ஐம்பது தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ஆனால் எழுபது வயசு ஆளுண்ணே.
ஆ
சரி சரி சரி. சாமி கீமிலாம் கும்பிட்றது என்ன சாமி கும்பிடுவீங்க?
ஆ எங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிடுவோம்.
குலதெய்வம் பேர்?
பேச்சியம்மா.
பேச்சியம்மா. சரி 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 சரி. நாங்கள் ஏசப்பாவை வழிபடுறவங்க.
ஆ சரி.
சரிங்களா? அந்த ஏசப்பாவை உங்களுக்கு சொல்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு, சொல்லியிருக்கோம் உங்களுக்கு.
ஆ சரி.
சரிங்களா? அந்த ஏசப்பாவை மனசில் வச்சுக்கோங்க.
அது கண்டிப்பாக அது கண்டிப்பாக இதயத்தில் பதிஞ்சாச்சுன்னா இதயத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும், எப்பயும் இருக்கும்.
ஏசப்பா மனசில் வச்சுக்கோங்க, இருப்பார். ஆமாம், நான் சொன்னேன்ல, ஏசப்பா வந்து எல்லாரும் என்ன செய்வார், அன்பு செய்ய சொல்கிறாரு.
ம்
அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
ம் இல்லைன்னா வர முடியாதுல்ல.
இல்லைன்னா வர முடியுமா? கண்டிப்பாக வர முடியாது. எங்கிட்டோ கிடந்த நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னா பாருங்கள் என்ன.
ம் ரொம்ப தூரத்துலேருந்து இங்கே வந்திருக்கீங்க பார்க்கறதுக்காக
ஆமாம், கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்திருக்கோம் பைக்கிலே.
பைக்கிலேயும்.
ஆமாம்
சரிங்க ஐயா.
ஆமாம். சரிங்களா?
ம்
ஏசப்பா நம்புங்க. இன்றைக்கி ஐயாவை பார்த்ததுக்கு எங்களுக்கு செம்ம ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா வயசில் இருக்கீங்க நீங்கள்.
ம் ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இருக்கும்.
என்ன, அவ்வளோதான். ஆமாம், கருப்பையா ஐயாவுக்கும் உங்களுக்கும் தொடர்ந்து இன்னையிலேருந்து நாங்கள் ஜெபம் செய்வோம். ஏன்னா உங்களுக்கு யாருமே இல்லைன்ட்டிய.
சரிங்க ஐயா. ஆமாம், யாரும் இல்லை.
சரிங்களா? அதனால் கடவுள்னு ஒரு ஆள் இருந்தால் உங்களை கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டார், கைவிட மாட்டார்.
ம் எப்படியும் கடவுள் இருப்பார், இல்லாமல் எப்படி போவார்?
ம். இப்போ அவர் வந்து ஒரு சர்ச்சில் பாஸ்டர் தான்.
இங்கே வாங்க, ஜெபம் பண்ண போகிறோம்.
அவர் இப்போ ஜெபம் பண்ணுவார். உங்களுக்கு ஜெபம் பண்ணிவிட்டு நாங்களும் அப்படியே மெதுவாக சரி ஆகும் கிளம்புறோம்.
இங்கே முழங்கால் முழங்கால் போடுங்க.
அந்த
எடுங்க. இப்படி முழங்கால் போட்டுக்குங்க. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மலை வனத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம் அப்பா. அந்த சந்தி மத்தியான வேளையிலும் கூட ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இந்த மலை ஜாதி மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏழை எளிய மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏழை எளிய மக்களை நீ நேக்க நேசிக்க சொன்னீரே, அதன்படி அந்த வசனத்தின்படி இந்த மக்களை நாங்கள் நாங்கள் நேசிக்கிறோம் அப்பா.
இயேசு சாமி அப்பா முருகா.
பாவப்பட்ட மக்களுக்காக வேண்டி கல்வாரி சிலுவையிலே நீர் அடிபட்டு நொறுக்கப்பட்டு காயப்பட்டு பாயப்ப பாவப்பட்ட மக்களை வாழ வைக்கும்படியாக நீர் கல்லறை கல்லறையிலிருந்து மூன்றாம் நாள் உயிருடன் வந்ததுக்காக நன்றியோடு துதிக்கிறோம். சோதரி
கீழமுத்தியா பெரிய முத்தியா சின்ன முத்தியா
எல்லாத்துக்காக ஜெபிக்கிறோம். மீதியான பொறுப்பை சமூகத்தில் வைக்கிறோம்.
பெரிய வெள்ளியப்பா தாத்தா பாட்டி எல்லாமே கருப்பசாமி நெஞ்சாகத்தில் இருந்து எல்லா மக்களுக்கும் வனத்துறை காவல் துணை அதிகாரி சோத்திரம் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறதுக்காக கருப்பசாமி நெஞ்சாகத்தில் நான் இருந்து வாழ்ந்து எல்லாத்துக்கும் நான் தர கொடுப்பேன்.
துதி கனமையும் எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கும்பிட்டுக்கோங்க.
சாமி எல்லாத்துக்கும் துணை.
ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அல்லேலியா சொல்லுங்க.
அல்லோ சாமி ஏசப்பா கருப்பசாமி பெரியவல்லியப்பா
பெரிய வெள்ளையப்பா ரெண்டு பேருக்கும் ஏசப்பா உதவி செய்வார்.
எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறாங்க. கருப்பசாமி நெஞ்சாகத்தில் இருந்து நாங்கள் புரிஞ்சுக்கிறவங்க. கருப்பசாமி நெஞ்சாகத்தில் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் எங்கள் அண்ணாமாருக்கெல்லாம்.